நம்ம மனசு அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட எதிரியோ இல்லை நண்பனோ நம்ம முன்னாடி நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்போந்தான் நம்ம மனசு இருக்கிறதுலையே ரொம்பவே கஷ்டப்படும். அந்த மாதிரியான ஒரு கதை தொகுப்பை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் சாமி கண்ணு, என் மகன் ராமுவை எங்கேயும் பார்த்தியா ஐயா அப்படின்னு ஒரு குரல். அது யார் அப்படின்னா ராமுவோட அம்மா தான். ராமு என்னவோ சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் அவன் படிக்க போகிறது என்னவோ பட்டணத்தில். அதனால ராமுக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தான். நம்ம நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடணும், என்ன பண்ணணும் அப்படின்றது முதற்கொண்டு அவன் கற்பனையில் அவ்வளோவா போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க அம்மாவும் தடபுடலாக சமையலை பண்ணி பிள்ளைய சாப்பிட வச்சு பட்டணத்துக்கும் அனுப்பி விட்டாங்க. பட்டணத்துக்கு போகிறது ராமு காலேஜ் படிக்கிறதுக்கு. இங்கேருந்து போகும்போது இருந்த சந்தோஷம் ராமுக்கிட்ட இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அவனுக்கு தன்னோட அம்மா ஞாபகம், தன்னோட கிராமத்து மக்கள் ஞாபகம், கிராமத்தில் தன்னோட விளையாண்ட நண்பர்கள் ஞாபகம், அந்த தான் அவன் மனசில் மாறி மாறி ஓடிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி ஞாபகம் ராமுக்கு வர காரணம் அவன் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அவனை கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்குனது தான் காரணம். ஏன் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசினாங்க. ஆனால் ராமுவோ இங்கேருந்து தமிழ் வழியில் படிச்சுட்டு போனதுனால அவனுக்கு சுத்தமாக இங்கிலீஷே வரலை. இதை நினச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடியே அவனை இங்கிலீஷில் திட்ட ஆரம்பித்தாங்க. இது ராமுவால் சகிச்சிக்கவே முடியலை. இனி நமக்கு படிப்பே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி ராமு ரயில்வே ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் ஏறி உட்காந்துட்டான். ரயிலும் கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிச்சு. இந்த வண்டி போய் அடுத்த ஸ்டேஷனில் நின்றுச்சு. எப்போவுமே இந்த ஸ்டேஷனில் வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து சாப்பிட்றதுக்கு கொண்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு பையன் என்ன செய்கிறான் அப்படின்னா சுண்டல் கொண்டுட்டு வரான். அப்போ அங்கே இருக்கிற சில பேர் சொல்கிறாங்க, இந்த பையனோட அப்பா அம்மா பெற்று விட்டுட்டு இப்படி போயிடறாங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு கண்ட மாதிரி திட்டுறாங்க. அந்த பையனும் சிரிச்சுட்டே போயிடறான். அப்புறம் அவனை கூப்பிட்டு சுண்டல் எவ்வளோப்பா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான விலையை சொல்லும்போது அதுக்கு கம்மியாக தருவியா அப்படின்னு கேட்கும்போது தர முடியாது அப்படின்னு சொன்னோடனே இவ்வளவு இருந்து உன்னோட திமிரு குறைய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அதையும் அந்த பையன் கேட்டுட்டு சிரிச்சுட்டு போயிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராமு அந்த பையன்கிட்ட போய் கேட்குறான், என்னப்பா இவங்க இவ்வளோ பேசுகிறாங்க, நீ அப்பவும் சிரிச்சுட்டே வார அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அண்ணே, பேசுகிற இவங்க யாரும் எனக்கு சோறு போட போகிறது கிடையாது. இல்லை நாளைக்கு நான் சாப்பிட்டேனா சாப்பிடலையான்னு என்னைய பற்றி இவங்க கவலைப்பட போகிறதும் கிடையாது. அப்போ நான் ஏன்னு இவங்க பேசுகிறத பற்றி கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்போந்தான் ராமுவும் முடிவு பண்ணுறான், ஆமாம் பேசுகிறவங்களால நம்மளுக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ண போகிறது கிடையாது, அப்போ நாம் ஏன் அவங்கள பற்றி கவலைப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட ஊருக்கு போகாமல் தன்னோட கல்லூரி படிப்பை தொடர ஆரம்பித்தான். உங்களை நான் அடுத்த கதையில் பார்க்குறேன். வணக்கம்.